Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இளமையை காக்கும் கரிசலாங்கண்ணி. வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். கரிசலாங்கண்ணி கீரை ஈரமான நிலத்தில் வளரும் இயல்புடையது. வயல் வரப்புகளில் அதிகமாக வளரும். இதில் இரு வகை உண்டு. ஒன்று மஞ்சள் நிறத்திலும் இன்னொன்று வெள்ளை நிறத்திலும் பூக்கும். இரண்டுமே மருத்துவ குணங்கள் நிறைந்ததுதான். இந்த கீரையில் தங்கச்சத்து நிறைந்துள்ளதால் இது பொற்றிலை என்றும் பொற்கொடி என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு காயக்கல்ப மூலிகை. இது கல்லீரல், மண்ணீரல், சிறுநீரகத்தை தூய்மை செய்யும், சுரப்பிகளை செயல்பட தூண்டும், உடலை உறுதிப்படுத்தும். இரும்பு சத்தும் ஏராளமான தாது சத்துக்களும் இந்த கீரையில் உள்ளன. நீரிழிவு நோயையுமே கட்டுப்படுத்தும், சளி இருமலை குணமாக்கும், அஜீரணம், வயிற்றுவலி, குடல் புண், இரத்த சோகை, பித்தப்பை கற்கள் போன்றவற்றை போக்கும். உடலில் சேரும் அதிகமான கொழுப்பை கரைக்கும் சக்தியும் இருக்கிறது. மஞ்சள் காமாலை நோய்க்கு கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி இலை இரண்டையுமே சம அளவு எடுத்து அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு 50 மில்லி பசும்பாலில் கலந்து 7 நாட்கள் குடித்தால் நோய் குணமாகும். ஈரல் வீக்கம் குறையும். பத்தியம் இருக்க வேண்டும். புளி, காரம், எண்ணெய் கலந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. கண், முகம் வெளுத்து கை, கால் மற்றும் பாதங்கள் வீங்கி சிறுநீர் தடையுடன் சிலருக்கு கடுமையான இரத்த சோகை ஏற்படும். அதற்கு ஒரு கைப்பிடி அளவு கரிசலாங்கண்ணி கீரையை எடுத்து 5 மிளகு சேர்த்து அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு தினமும் காலையில் சாப்பிட்டால் இரத்த சோகை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி இருமலுக்கு கரிசலாங்கண்ணி சாறு 10 சொட்டும் தேன் 10 சொட்டும் கலந்து வெந்நீரில் சேர்த்து கொடுக்க வேண்டும். கரிசலாங்கண்ணி சாறு 100 மில்லி, நல்லெண்ணெய் 100 மில்லி, அதிமதுரம் 10 கிராம் போன்ற வகைகளை சேர்த்து காய்ச்சி 5 மில்லி வீதம் காலையும் மாலையும் சாப்பிட்டால் சளி இருமல், குரல் கம்மல் குணமாகும். இதனை தலைக்கு தேய்த்தால் தலை நோய், தூக்கமின்மை நீங்கும், கண் பார்வை அதிகரிக்கும், முடி உதிர்தல் நீங்கி முடி ஆரோக்கியமாக வளரும். இந்த கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து மென்று பல் துலக்கி வந்தால் பற்கள் நல்ல வெண்மை நிறமாக மாறும், ஈறுகள் பலப்படும். அதன் சாற்றை நாக்கு உள்நாக்கிலும் மேலும் கீழும் விரல்களால் தேய்த்து வந்தால் மூக்கு தொண்டை பகுதிகளில் உள்ள கபம் வெளியேறும். இவ்வாறு செய்யும் போது உடலில் பித்தம் அதிகமாக இருந்தால் வாந்தியாக வெளியே வந்துவிடும். இதனால் ஜீரண உறுப்புகள் தூய்மையடைந்து கல்லீரல், மண்ணீரல், கணையம் போன்றவை நன்றாகவே வேலை செய்யும். சுவாசப்பை கழிவுகள் மற்றும் சிறுநீரகத்தில் உள்ள யூரியா போன்ற கழிவுகளையுமே கரிசலாங்கண்ணி நீக்கும். ஒற்றை தலைவலியால் துன்பப்படுகிறவர்கள் இந்த கீரையை மென்று உள்நாக்கில் தேய்க்க வேண்டும். இதன் மூலம் பித்தம் நீங்கி தலைவலி அகலும். இந்த முறையில் தினமும் கீரையை மென்று பல் துலக்குவது தத்த சுத்தி என அழைக்கப்படுகிறது. பச்சையாக கீரை கிடைக்காதவர்கள் ஒரு தேக்கரண்டி கீரை பொடியை கொண்டும் இரத்தத்தை சுத்தி செய்யலாம். கரிசலாங்கண்ணியை கொண்டு பல்வேறு மருந்துகள் தயார் செய்யப்படுகிறது. கூந்தல் தைலங்களிலும் இதன் சாறு சேர்க்கப்படுகிறது. இந்த கீரையை தினமும் உணவில் சேர்த்தால் என்றுமே இளமையாக இருக்கலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.